முருகனுக்கு உகந்த தைப்பூசம், நிலாவுக்கு சோறு படைத்து கும்மி பாடிய பெண்கள். முருகனுக்கு உகந்த நாளான தைப்பூசம் வருவதை ஒட்டி கோவையில் பெண்கள் ஒன்றிணைந்து நிலாவுக்கு சோறு படைத்து கும்மி அடித்து மகிழ்ந்தனர். முருகனின் ஆறு படை வீடுகளில் தைப்பூச தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கிராமப்புற பகுதியில் தேர் திருவிழா தொடங்கியதும் நிலாவை குழந்தையாக எண்ணி சோறூட்டும் நிகழ்ச்சியை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கோவை மணியக்காரன் பாளையம் பகுதியில் பெண்கள் ஒன்றிணைந்து ஊரின் நடுவே உள்ள மைதானத்தில் கோலமிட்டு, கோலத்தின் நடுவே சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து அவரவர் வீடுகளில் இருந்து பழம் மற்றும் சர்க்கரை கொண்டு வந்து நிலாவுக்கு சோறு படைத்து தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி சிறுவர், சிறுமியர், பெண்கள் கும்மியடித்து நிலா சோறு சாப்பிட்டு மகிழ்ந்தனர். தேரோட்டம் முடியும் வரை தினசரி இரவு கலவை சாதம் நிலாவிற்கு படைத்து கும்மியடித்து பாட்டு பாடி அனைவரும் பங்கிட்டு சாப்பிட்டு மகிழ்வது குறிப்பிடத்தக்கது.